வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் இப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது. பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
September மாதம் 1 முதல் 14 தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை அன்பும் கண்டிப்பும் ஒரு சேர மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எப்போவுமே இவங்களுடைய முழுமையான அன்பையும் வெளிப்படுத்துவாங்க, அதே நேரம் இவங்களுடைய பிடிவாதத்தையும் வெளிப்படுத்துவாங்க. செல்லமாக கோபித்து கொள்வது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு முழுமையாக பொருந்தும். இந்த எமோஷ்னல் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பலமாகவும் இருக்கும், அதே நேரம் பலவீனமாகவும் இருக்கும். அதாவது எமோஷ்னலாக சில காரியங்களை இவங்க சாதிக்கவும் செய்வாங்க. அதே போல் இந்த எமோஷ்னலாலேயே மற்றவங்ககிட்டருந்து கொஞ்சம் கெட்ட பேரையும் வாங்கிக்குவாங்க. கலைநயம் மிக்கவங்க, கலைத்துறையில் ஆர்வம் மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம். எண்ணம் போல் வாழ்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடித்த விஷயமாக இருக்கும். அதாவது இவங்களுடைய மனம் எப்படி ஆசைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் போயிடுவாங்க. இவங்களுக்குன்னு எந்த ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது தனிப்பட்ட முறையில் இவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கும். ஆனால் யதார்த்த வாழ்க்கையில் நடைமுறையில் வாழ்க்கைக்குரிய அந்த செட் ஆஃப் ரூல்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே அடங்கி போக மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இவங்களுடைய நிலையில் இவங்க எப்போவுமே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இயற்கையாகவே ஆசை உணர்வுகளால் அதிகம் தூண்டப்படக்கூடியவங்க. கற்பனை சக்திகள் இவங்களுக்கு அதிகம். இயலிசை, நாடகம், ஓவியம், கவிதை, பாடல், ஃபேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மித்தாலஜி, இயற்கை விரும்பிகள் அப்படின்னு இவங்களை பல விதங்களில் போர்ட்ரேட் பண்ணலாம். இயல்பாகவே இந்த விஷயங்கள் இவங்களுக்கு பொருந்தக்கூடியவையாக இருக்கும்.
தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவங்க, அதே நேரம் தனிமையில் அமைதியும் ஆனந்தத்தையும் பெறக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க வந்து மற்றவங்களோட அடாப்ட் ஆகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். காரணம், இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் எப்பவுமே ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இவங்களை சுற்றி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எதிர்கருத்துக்கள் கொண்ட நபர்கள் தான் இருப்பாங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் உடன் இருப்பவங்களை மற்றவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரும் பாடாக தான் இருக்கும். சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க கொஞ்சம் மற்றவங்களோட சேர்ந்து பழகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். பட் அதுவே கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லாத பட்சத்தில் இவங்க பெரும்பாலும் தனிச்சு தான் இருப்பாங்க. இருந்தபோதிலும் இவங்களுக்கு உண்டான அந்த அமைதியும் சந்தோஷம் எப்போவுமே இவங்கக்கிட்ட இருக்கும். தனியாக இருக்கும் அப்படிங்கிற கவலை எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது. தனிச்சிருந்தாலும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. தனிமையில் இனிமை காண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க. இயற்கையாகவே ஒரு வித இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. எதிர்காலத்தை பற்றி அதிகமாக யோசிப்பாங்க. கற்பனா சக்திகள் இவங்களுக்கு அதிகம். யூகத்திறனோடைய பல விஷயங்களும் செயல்பட்டு வருவாங்க. நிறைய வியூகங்களை வகுப்பாங்க. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வல்லுநர்களாக இருப்பாங்க. எங்கேயும் பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டங்களை பிறக்கக்கூடியவங்க கலைத்துறையில் சாதித்து பேரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். பட் அதுவே கிரக நிலைகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது சார்ந்த ஞானம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட பூரணமாக இருக்கும். ஸோ இவங்க மூலமாக மற்றவங்க பெனிஃபிட் அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து பின்புலத்தில் ஒரு குரு மாதிரி இருந்து செயல்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே அந்த கலை ஞானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரும் சிறப்பாக இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் சாமர்த்தியம் மிகுந்தவங்க. சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அதே போல் முழுக்க முழுக்க இவங்க ஒரு காரியவாதிகள். முழுக்க முழுக்க தன்னுடைய காரியத்திலேயே எப்பவுமே கருத்தாக இருப்பாங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி அழகாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. பட் பிரச்சனையே என்னென்னா இவங்களுடைய கோபம் தான். கோபம் வந்தது அப்படின்னா சாதம் ரெண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து இவங்களுடைய கோபத்தை வெளிப்படையாக வெளிக்காட்ட மாட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சு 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 வஞ்சம் தீர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. டைம் கிடைக்கும் போது எப்படி பழி வாங்கணுமோ பழி வாங்கிடுவாங்க. இயற்கையாகவே நல்ல ஞாபக சக்தி உடையவங்க. இவங்க அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையுமே மறக்க மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதும் எப்போவுமே உங்களுடைய மனசுக்குள்ளே பதிஞ்சே இருக்கும். அதனால் இந்த தேவையில்லாத ஆகாத விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது அது சார்ந்த மனிதர்களை எப்போவுமே மனசுக்குள்ளே வெறுத்துக்கிட்டே இருப்பாங்க. பிரயாண பிரியர்கள், நிறைய இடங்களுக்கு போய் வரணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு உண்டு. ஆன்மீக ரீதியான விஷயங்களில் விருப்பம் இருக்கும். பாரம்பரியமான விஷயங்களை போற்றக்கூடியவங்க, சாஸ்திர சம்பிரதாயங்களை விரும்பக்கூடியவங்க, அதாவது அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க, சும்மா மேலோட்டமாக யாரும் சொன்னாங்க அப்படின்னு நம்பக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே காரண காரியம் இருந்தால் மட்டும்தான் செயல்படுத்துவாங்க, அதை ஏற்றுக்கொள்வாங்க. இல்லாத பட்சத்தில் என்ன இருந்தாலும் அது யார் சொன்னாலும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஸோ அது சார்ந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அதிகப்பற்றுடையவங்க தான். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். பெரும்பாலுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கலவையான நிலைகளில் தான் இருக்கும். ஒரே மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. பட் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளோடு தான் பல விஷயங்களும் போய்கிட்டு இருக்கும். வெளிப்படையாக பார்க்கும்போது குடும்ப உறவுகள் கொஞ்சம் கரடுமுரடாக தெரியலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு பாசம் காட்டிக்கொள்ளக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. யாரையும் ஒருபோதும் விட்டு கொடுக்காதவங்களாகத்தான் இருப்பாங்க. காரணம் இவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமாகத்தான் இருக்கும். எல்லாருமே கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாகத்தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களில் விட்டு கொடுக்காத தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் இவங்களுடைய குடும்பத்துக்குள்ள குடும்ப உறுப்பினர்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டு தான் இருக்கும். பட் அதே நேரம் என்றைக்கும் யாரையும் விட்டு கொடுக்காமலும் இருப்பாங்க. குறிப்பாக பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இது அதிகமாக எதிர்பார்க்க நிறைய பேர் பெற்றோர்களுடைய பாசத்திற்காக இயங்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. உடன்பிறப்புகள் வகையில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் பாதகமாகவும் இருக்கும். குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை அதிகம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மூத்த உடன்பிறப்புகள் வகையில் நிறைய விஷயங்களை சமாளிக்க கொடுத்து வருவாங்க. உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள், திருமண வாழ்க்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. இருந்த போதிலும் கணவன் மனைவி உறவுகள் கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஒரே மாதிரியான நிலைகளை எப்பவுமே பார்க்க முடியாது. அதே போல் இவங்களுடைய திருமண உறவுகளை பார்த்தீங்கன்னா இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் இதுக்கு அது பரவாயில்லையே அப்படின்னு டார்கெட்டையே மாற்றிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி திருமண உறவுகளில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிற அதிகமாக வேலை செய்யும். இருந்தபோதும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். பெரும்பாலும் குழந்தைகள் வகையில் அதிக மகிழ்ச்சி பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே வந்து இவங்க குழந்தை பிரியர்கள் தான். இயற்கையாகவே இவங்க வந்து குழந்தை பிரியர்கள் தான். நார்மலாகவே எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி அவங்க மேலே பாசத்தை காட்டக்கூடியவங்க, அதுவும் அளவுக்கு அதிகமாகவே காட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நார்மலாக குழந்தைகள் வகையில் சுகபோகங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு வந்து ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். ஜீவன ரீதியாக நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஒரே மாதிரியான விஷயங்களை இவங்க பெரும்பாலும் செய்யறதில்லை. தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயங்களை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க அல்லது மாறிக்கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஜீவன அமைப்புகள் தான் இவங்களுக்கு அமையும். அதே போல் இந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடு காட்டக்கூடியவங்க. நிறைய பேர் இந்த வெளிநாடு வாழ்க்கையை முழுமையாக பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அங்கேயே போய் செட்டில் ஆகக்கூடிய தன்மையும் நிறைய பேருக்கு உண்டாகும். நார்மலாகவே இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். ஸோ ஓவராலாக இந்த September மாதம் 1 முதல் 14 தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இவங்க எப்படி இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது இது வேணும், இது வேண்டாம், இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட நிலைகள்லையும், இன்னும் சொல்லப்போனால் எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளையும் கூட இவங்க தனிப்பட்ட முறையில் சந்தோஷத்தோடு இருக்கக்கூடியவங்க தான். இவங்க ரொம்பவுமே திருப்திகரமாக முழுமையாக இருந்து வருவாங்க. பட் அதுவே வெளி வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது ஒரு யதார்த்த வாழ்க்கையில் இவங்க அவ்வளோவா சூட் ஆக மாட்டாங்க. நிறைய கான்ட்ரவர்சி இருக்கும். ஏன், எதுக்கு, எப்படிங்கிற கேள்விகளுக்குள்ளே இவங்க அடிக்கடி போய் மாட்டிப்பாங்க. அதே நேரம் வாழ்வின் அனுபவசாலிகளாகவும் ஞானம் பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.